இது நம்ம சிட்டியோட சண்டை போட்டுட்டு சத்யா கிட்ட சொல்லிட்டு வர்றாங்க. இங்கே பாருடா சத்யா, இவன் கூட பேசினேன்னா நீ எப்பயுமே உருப்பட மாட்ட, அவன் பொறுக்கித்தனம் பண்ணிக்கிட்டு திரியிறான், இது நம்ம குடும்பத்துக்கு ஆகாது, நீ காலேஜ் படிக்கிற பையன், ஒழுங்காக போய் படிக்கிற வேலையை பாரு. நம்ம சீதாலாம் பாரு, இப்போ படித்தா அழகாக போய் வேலையில் போய் உக்காந்துக்கிட்டா நல்லா கை நிறைய காசு சம்பாதிக்கிறா, பொம்பளை பிள்ளையே அப்படி இருக்கும் போல் குடும்ப பொறுப்பான பிள்ளையா இருக்கிறா, நீ ஏன்டா ஆம்பளை பையன் இப்படி திரியிற, நான் நல்லபடியாக உனக்கு சொல்கிறேன் கேளு, ஒழுங்கு மரியாதையா இவன் பேச்சே கேட்காத, என்ன இவன் கூட திரியாத, நீ அழகாக போய் படிக்க போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்ன உடனே சத்யா வந்துட்டு இதெல்லாம் கேட்க நீங்கள் யாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்ட உடனே முத்துவுக்கு பயங்கர கோவம் வருது. டேய் நான் யாரு நான் கேட்குற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உனக்கு இன்னும் குறை கையவும் ஒடிக்கவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் உடச்சி போடுங்க, உங்களுக்கு அதுதானே தெரியும், வேற எதுவும் தெரியாதுல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்ன உடனேவா இங்கே பாருடா சத்யா, நான் ஓரளவுக்கு தான் நான் பொறுமையாக இருப்பேன், இந்த மாதிரிலாம் நீ பேசிக்கிட்டு திரிஞ்சேன்னு நினச்சிக்கோமே அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. என்ன பண்ணுவீங்க, போய் எங்கள் அக்கா கிட்ட சொல்லுவீங்க, இல்லைன்னா என் கையை ஒடிச்சு விடுவீங்க, அவ்வளோதானே. எனக்கு அதெல்லாம் பழகி போச்சு, நான் சிட்டி கூட தான் இருப்பேன், சிட்டி கூட தான் சுற்றுவேன், அது என்ன யார் என்ன சொன்னாலும் சரி நான் அதை பற்றி ஒன்றும் நினைக்க மாட்டேன், போங்க உங்கள் வேலை ஏதோ அதை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை அனுப்பி விட்றாங்க. முத்து சரியான கோவத்தில் வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வரம்போல மீனா மீனா அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. வந்தோடனே என்ன இவன் கோவமாக வர்றானே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்க்குறாங்க. பார்த்த உடனே மீனா வர்றாங்க. வந்தோடனே என்னங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே பாரு உன் தம்பினா இந்த மாதிரிலாம் நடந்துக்கிறியா, நான் எத்தனையோ தடவை சொன்னேன் அவன் கேட்க மாட்டேங்கிறியான், ஒரு பேச்சு சொன்னோம்னாலும் இப்போ சிட்டிக்கிட்ட சேர்ந்துக்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருக்கியான், நான் இப்போ சொன்னேன் அவன்கிட்ட இந்த மாதிரி சித்தாதடா நல்லா படித்து வேலைக்கு போடா, சீத்தாலாம் எப்படி இருக்கு அப்படிங்கிற, அவன் போக மாட்டேங்கிறான் பாரு, எப்படி சொல்கிற பேச்சே கேட்க மாட்டேங்கிறான் பாரு மீனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்ன உடனேவும் இல்லைங்க இப்போ தான் அம்மா வேற ஃபோன் போட்டாங்க அப்படின்னு. என்ன சொன்னாங்க அப்படிங்க, இல்லை அவனுக்கு பிறந்த நாள் வருது, அது வேற சீதா வேற வேலைக்கு சேர்ந்தால, சேர்ந்த உடனே அது அம்மா வேண்டுதல் பண்ணியிருந்தாங்களாம், அதனால் கூழ் ஊற்றுறாங்க, நான் போ போகட்டுமா அப்படி சொல்லி கேட்குறாங்க. நான் உடனேவும் கூழ் ஊற்றுறதுக்கு போகிறேன்னா அதெல்லாம் வேண்டாம், அன்னைக்கு தான் அவனுக்கு பிறந்த நாள் வேற வருது, அதுக்கு வேற நான் போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நீ அதெல்லாம் போகக்கூடாது, இங்கே பாரு மீனா, நீ இந்த மாதிரி விஷயத்துலலாம் நீ அங்கே போகாத, அவன் வந்து நான் சொல்கிற பேச்சே கேட்க மாட்டேங்கிறான், என்ன எல்லாரும் அவரவர் இஷ்டத்துக்கு இருக்கணும்னு நினச்சா அப்போ எப்படி இருக்கிறது, என்ன அந்த பிள்ளைய பாரு சீதாலாம் எப்படி வேலைக்கு போச்சு, நான் அது மாதிரி இவனை பொறுப்பாக இருக்க சொல்லித்தானே, பொம்பளை பிள்ளையே அவ்வளோ பொறுப்பாக இருக்கும் போல ஆம்பளை பையன் இவன் சொல்லு பேச்சே கேட்க மாட்டேங்கிறான், நீயும் என் சொல் பேச்சு கேட்காம இருந்தனா பாரு மீனா, நீ அப்படியே உங்கள் அம்மா வீட்டிலேயே தான் இருந்துக்கிறணும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே மீனாவுக்கு என்ன பண்ணுன்னே தெரியல. உடனே அவங்க அம்மாவுக்கு ஃபோன் போட்டு சொல்கிறாங்க, ஏம்மா இந்த மாதிரி இவன் சத்யா வந்து சிட்டி கூட சேர்ந்துக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தானாமே, அதை வந்து இவர் பார்த்துட்டாரு, பார்த்துட்டு சத்தம் போட்டிருக்கிறாரு, ஆனால் அவன் சொன்ன பேச்சே கேட்காம இருக்கிறியான், என்னம்மா பண்ணுறது, இப்போ என்னைய விட மாட்டேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியா அவங்க அம்மா வந்துட்டு ஏன் மாப்பிள்ளை அப்படி சொல்கிறாங்க, இல்லை நான் ஏதாவது நான் வேணால் ஃபோன் போட்டு பேசட்டுமா, இல்லை நான் வீட்டுக்கு வேறு வந்து வேணால் கூப்பிடட்டுமா அப்படின்னு. எதுக்குமா மறுபடியும் மறுபடியும் வந்துக்கிட்டு இருங்க நான் அப்புறம் வேணால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. வச்ச உடனேவும் எதையோ யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க. அதுக்கு நம்ம ஸ்ருதி வர்றாங்க. வந்துட்டு என்ன மீனா யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்ட உடனே இல்லை இவங்க வந்து இப்போ சத்தம் போட்டார்ல, இந்த மாதிரி என் தம்பி பிறந்த நாள் வேற இருக்குது, என் தங்கச்சி வேற வேலைக்கு சேர்ந்துருக்கான்னு சொல்லிட்டு அம்மா வேற கூழ் ஊற்றுறாங்க, ஆனால் இவர் வந்து என்னைய வீட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்ன உடனேவா உங்கள் வீட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு இவர் யார், அது எப்படி அவங்க வீட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லுவார், அப்படிலாம் சொன்னாப்புல நீங்கள் ஏன் இருக்கிறீங்க, அது அப்படி இருக்கக்கூடாது, உங்கள் கூட பிறந்தவங்க உங்கள் அம்மா உங்கள் தங்கச்சி உங்கள் தம்பி, நான் அவங்கள பற்றி அவங்க வீட்டுக்கே போகக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு இவர் ஏன் அப்படி சொல்கிறாரு, நான் அதெல்லாம் நீங்கள் கேட்காதீங்க மீனா, நீங்கள் போங்க, உங்கள் உரிமையை ஏன் நீங்கள் விட்டு கொடுக்குறீங்க, நீங்கள் தாராளமாக போங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இதை வந்து மீனா வந்து யோசித்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் வந்து பூ பூ கொடுக்குற இடத்துலையும் போகிறாங்க. பூ கொடுக்குற இடத்துலையும் சொல்கிறாங்க, இல்லை அதை எப்படி முத்து சொல்லுவாப்புல, உங்கள் வீட்டுக்காரர் அப்படி சொன்னாருன்னா அதெல்லாம் ஏற்றுக்க முடியுமா, இப்பயே நம்ம போகாமல் கொள்ளாமல் இருந்தோம் அப்படின்னா நாளை பின்ன இவங்க மட்டும் அவங்க வீட்டு ஆளுகிட்ட பேசாமல் இருப்பாங்களா, இல்லை செய்யாமல் தான் இருப்பாங்களா, அதை எப்படி நம்ம பிறந்த வீட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு, அப்படிலாம் முடியாது, போ மீனா நீ பேசாமல், நான் அது வேற கோயில் விஷயம் சாமி விஷயம் வேற, நீ மற்றதுக்கு போகாட்டா கூட சாமி விஷயம் சீதா நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீல்ல, அப்போ அதுக்காக வேண்டினாலும் போ, போய் வீட்டில் போய் இந்த மாதிரி விசேஷம்னு சொல்லிட்டு நீ இவர்கிட்ட சொல்லலாம் வேண்டாம், நீ பாட்டில் போயிடு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. உடனே வந்து மீனா வந்து அண்ணாமலை கிட்ட சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க வீட்டுக்கு. கிளம்பி போனோடனே அங்கே போய் பார்த்தா நம்ம சீதா சத்யா எல்லாரும் சொல்கிறாங்க, என்னக்கா என்ன வரலையா அப்படின்னு சொல்லி ஃபோன் போட்டு கேட்குறாங்க. கேட்ட உடனே இல்லைடா தம்பி இந்த மாதிரி அப்படி சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கோம் போல். சத்யா கேட்குறாங்க, என்னக்கா உன் வீட்டுக்காரரே வரக்கூடாதுன்னு சொன்னாரா, உன் தம்பி பிறந்த நாளுக்கெல்லாம் போகக்கூடாதுன்னு சொன்னாரா, அவர் அப்படி தான் முரட்டுத்தனமாக இருக்கிறவர், அவருக்கு என்ன கை ஒடிக்கிறது யாராவது அடிக்கிறது உதைக்கிறது இதுதான் தெரியும், பாசம்னா என்னன்னு தெரியுமா அவருக்கு, அதெல்லாம் தெரியாதுக்கா, நீ வாக்கா பேசாம அவர் பேச்செல்லாம் கேட்காதக்கா அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. சொன்ன உடனேவும் சரி இவங்களுக்கு மீனாவுக்கு வந்து ஸ்ருதி சொன்னது, அப்புறம் பூ கொடுக்குற இடத்துல அந்த அக்கா சொன்னது, பிறகு சத்யா சொன்னது, இதெல்லாம் ஞாபகம் வந்துட்டு சரி நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கிட்ட சொல்லிட்டு வீட்டுக்கு போயிடுறாங்க. போன உடனே சீதாவும் சத்யாவும் வாக்கா ஏன் வரமாட்டேன்னு சொன்னேன், எதுவும் சொன்னாரா மாமா அப்படின்னு சொல்லிட்டு சத்யா கேட்குறாங்க. இல்லைடா அவர் ஒன்றும் சொல்லலைடா, நீ என்ன ஏன் எதுக்குடா சிட்டி கூட சேர்ந்துக்கிட்டு இருக்க, அதுதான் அவருக்கு பிடிக்க மாட்டாங்களே, அது ஏன் நீ செய்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்டவுடனே அவருக்கு பிடிக்காதவங்க யா எல்லாருக்கிட்டையும் நான் பேசக்கூடாதுன்னா அப்போ எனக்கு பிடிக்காதவங்ககிட்ட அவர் பேசாமல் இருப்பாரா அப்படின்னு சொல்லி சத்யா கேட்குறாங்க. ஏன்டா இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு மீனா சத்தம் போடுறாங்க. உடனே மீனாவுடைய அம்மா வந்துட்டு ஏம்மா அதை அப்புறமா வச்சுக்கலாம் வா, வந்து இந்த கூழு கரைக்கிற வேலை இதெல்லாம் இருக்குது கொஞ்சம் செய்யுமா வா அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை கூப்பிட்டுறாங்க. சீதா கிட்ட கேட்குறாங்க, மீனா என்ன சீதா வேலையெல்லாம் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்காங்க. ஆ நல்லா இருக்குதுக்கா, ரொம்ப பிடிச்சிருக்கு, வேலைக்கு போகிறேன், இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கா, டயர்ட் ஆகுதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைக்கா அதெல்லாம் இல்லை, நல்லா தான்க்கா இருக்குது அப்படின்னு சொல்லி சீதா பதில் சொல்லிடுறாங்க. சொன்ன உடனேவா நம்ம மீனாவுடைய அம்மா சொல்கிறாங்க, என்ன மீனா இவ்வளோ லேட்டாக வர்ற, என்ன நீ முதலே வந்திருந்தேன்னா வேலையெல்லாம் முடிச்சிருப்போம்ல அப்படிங்க. இல்லைம்மா கொஞ்சம் வீட்டில் வேலை இருந்தது அப்படின்னு சொல்லி, சரி இந்த வேலையை செய்யி அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. கூழை கரைச்சிடுறாங்க. கரைச்சி முடித்த உடனேவும் ஒரு டம்ளரில் ஊற்றி எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. கொடுத்துக்கிட்டு இருக்கும் போல் நம்ம முத்துவும் வந்துடுறாங்க. வந்த உடனே மீனாவுக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஆன உடனே என்ன மீனா நான் சொல்லியும் போகிற அளவுக்கு நீ இருக்கிற அப்படின்னா அப்போ என் பேச்சை நீயும் கேட்கக்கூடாதுன்ற ஒரு இதில் தானே இருக்கிற நீ, அப்போ நான் சொல்கிறதெல்லாம் நீ கேட்க மாட்டே தானே அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை முத்து கேட்குறாங்க. கேட்ட உடனேவா இல்லைங்க அப்படிலாம் இல்லை, தம்பிக்கு பிறந்த நாள், அது வேறு அம்மா வேறு சாமி விஷயம் வரணும்னு வேற சொல்லிட்டாங்க, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நான் தான் சொன்னேன்ல நீ உங்கள் வீட்டுக்கு போகக்கூடாது, என்ன உன் உன் தம்பி வந்து என் பேச்சை கேட்கவே மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன்ல, அப்போ நீ சொல்லியிருக்கணும்ல அப்படின்னு சொல்லி சொன்னேன். இல்லைங்க நான் இந்த மாதிரிலாம் நினை நடக்கும்னு நான் எனக்கு தெரியாது, நான் சரி உங்ககிட்ட சொல்லாமல் வந்தது தப்பு தான் அப்படிங்க. இனிமேல் என் மூஞ்சில் முழிக்காத, என்ன நான் வந் நான் எவ்வளவு தான் செஞ்சாலும் நீ இந்த மாதிரி பண்ணதுனால நீ இனிமேல் என் மூஞ்சிலேயே முழிக்காத, என்கிட்ட எதுவுமே பேசாத, நீ உங்கள் அம்மா வீடு தானே வேணும்னு சொல்லி போன, நான் சொல்கிறது கூட கேட்காம என் பேச்சை கேட்காம கூட நீ போனேல்ல, நீ போகிறதா இருந்தால் போ மீனா, நீ இருக்கிறதா இருந்தால் இங்கேயே இருந்துக்கோ, நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே மீனா வந்துட்டு ஐயோ அப்படிலாம் இல்லைங்க, நான் உங்கள் பேச்சு தான் கேட்குறேன், நான் என்ன சொல்கிறேன்னா நான் சொல்ல வர்றதை முதல்ல கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே முத்து வந்துட்டு அதெல்லாம் கிடையாது, நான் ஒரு இடத்துக்கு போக வேண்டாம் அப்படின்னா நீ ஏன் போகிற, நீ போகாமல் இருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது அதை வந்துட்டு மீனா வந்து ஏ அம்மா இவர் என்னம்மா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன இனிமேல் என் மூஞ்சில நீ முழிக்காத மீனா, நீ உன் பாட்டில் உங்கள் அம்மா சொல்கிறதையும் உங்கள் தங்க தம்பி சொல்கிறதையும் சொல்லிட்டு நீ இங்கே இரு அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்துட்டு கிளம்பி போயிடுறாங்க. போனோடனே நம்ம மீனா வந்து பின்னாடியே போகிறாங்க. எம்மா நான் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே போகிறாங்க. எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க. நம்ம அண்ணாமலைக்கிட்டே சொல்கிறாங்க, மாமா நான் நான் வந்துட்டு இவர் போகக்கூடாதுன்னு சொன்னார், என் தம்பியும் என் தங்கச்சிக்கும் இந்த மாதிரி தம்பி வந்து ப பிறந்த நாளைக்காண்டி கூப்பிட்டான், அம்மா வந்துட்டு பாப்பா சீதா வந்து வேலைக்கு சேர்ந்ததுனால கோயிலில் சாமிக்கிட்ட வேண்டிட்டு இருந்தாங்களாம் கூழ் ஊற்றணுன்னு சொல்லிட்டு, அதனால் கூழ் ஊற்றுனாங்க, அதுக்கு நான் போகணும்னு சொல்லிட்டு கூப்பிட்டாங்க, நான் போனேன். இவர் வந்துட்டு போகக்கூடாது, என் தம்பி யார் யார் கூடயோ சண்டை போட்டு பேசிக்கிட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவன் கூட பேசக்கூடாதுன்னு சொல்லி அந்த சிட்டி கூட பேசக்கூடாதுன்னு சொன்னார். ஆனால் அவன் கேட்கல போல், அதை வந்து என்கிட்ட சொன்னார், நீ போகக்கூடாது, உன் தம்பி என் பேச்சே கேட்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் மாமா. ஆனால் நான் அம்மா கூப்பிட்டாங்களேன்னு போயிட்டேன், இப்போ என் கூட பேசவும் மாட்டேங்கிறாரு, என்னைய என்னைய க பார்க்கவே மாட்டேங்கிறாரு மாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்ணாமலைக்கிட்ட முத்து சொல் மீனா சொல்கிறாங்க.